சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் முருகப்பெருமானின் வெற்றி திருநாள் மட்டுமல்ல, இந்த நாள் அவர் திருமண தினமும் கூட. ஏழாம் நாள் உலகம் முழுவதும் உள்ள முருகன் ஆலயங்களில் முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். அசுரனை வென்றதற்காக இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து தந்தார். அந்த தெய்வீக கல்யாணம் முதலில் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. திருச்செந்தூரில் காலை தபசு மண்டபத்தில் தெய்வானை தவம் இருப்பாள். மாலை வேளையில் மயில் வாகனத்தில் வரும் குமரவிடங்க பெருமான் முருகனின் பிரதிநிதியாக தெய்வானைக்கு மாலை சூட்டி நிச்சயதார்த்தம் செய்கிறார். நள்ளிரவில் இருவரும் எழுந்தருளி திருக்கல்யாண மண்டபத்தில் முருகன் தெய்வானை திருமணம் நித்திய முறைப்படி நடைபெறுகிறது. அடுத்த நாள் காலை தெய்வானையுடன் முருகப்பெருமான் வீதியுலா வருகிறார். மஞ்சள் நீராட்டும் வைபவம் நடைபெறும். அது பக்தர்களின் ஆனந்தம். முருகனின் போரின் உக்கிரத்தை அடக்கவும் அவரின் திருமண வெற்றியை கொண்டாடவும் மஞ்சள் நீர் ஊற்றி மகிழ்கிறார்கள். இந்த தெய்வீக திருமணத்தை காண்பவர்கள் அவர்களது வாழ்விலும் திருமண தடை விலகும் என நம்பப்படுகிறது. அதுதான் முருகனின் கல்யாண அருள். இது ஒரு தெய்வீக திருமணம் மட்டுமல்ல, முருகனின் அருள் நம் வாழ்க்கையில் புதிய தொடக்கம். வேல் வேல் முருகனே சரணம். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள என் அப்பன் முருகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஓம் சரவணபவா.